வணக்கம் உறவுகளை, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மதுரை காஞ்சியினுடைய இருபத்தி ஒன்பதாவது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனாரால் இயற்றப்பட்டது. பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த காணொலியும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மதுரையினுடைய ஒரு தொடர்ச்சி தான். மதுரையினுடைய அமைப்பு, நகரம் எப்படி இருந்ததுன்றது தான். சரி வாங்க நம்ம தலைப்புக்கு போவோமே. நால்வகை படைகளின் இயக்கம், இதுதாங்க அந்த தலைப்பு. முந்நூற்றி எழுபத்தைந்துலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வரிகள். சரி வாங்க நம்ம பா பாடலுக்கு நேராக போகலாம். பனைமீன் வழங்கும் வளைமேய் பரப்பின் வீங்குபிணி நோன் கயிறு அரியி இதை புடையூ கூம்பு முதல் முருங்க எற்றி காய்ந்து உடன் கடுங்காற்று எடுப்ப கல் பொருது உரையி நெடுஞ்சுழி பட்ட நாவாய் போல ஒருதலை பணில பணிலம் ஆர்ப்ப சினம் சிறந்து கோலோர் கொன்று மேலோர் வீசி மென்பிணி வன்தொடர் பேணாது கால் சாய்த்து கந்து நீத்து உழிதரும் கடா யானையும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யானைப்படையை வந்துட்டு இந்த பாடலில் விவரிக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு வர்ணனை. யானைப்படைன்றது உடனே இத்தனை யானைகள் இருந்தது, அத்தனை யானைகள் இருந்தது, அதன் மேலே இது இருந்துச்சு, அம்பாரி இருந்தது, அந்த அம்பாரியில் எத்தனை பேர் இருந்தாங்க, வீரம்புக்கள் கூட கூட கூடம் இருக்கும், அதுலேருந்து எதிரிகள் தாக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு சில வர்ணனைகள் இல்லாமல் ஒரு யானைப்படை எவ்வளோ சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி, ஆனால் அந்த யானை எப்படி இருக்கணுன்றது தான் வந்துட்டு சொல்கிறாங்க. அது எப்படி இருந்ததுன்றதையும் சொல்கிறாங்க. வாங்க பாடலோட விளக்கத்துக்கு போவோமே. இந்த யானை பார்த்தீங்கன்னா கடலில் ஆடும் நாவாய் போல கட்டுத்தறியில் ஆடும் களிர்கள். கடல்ல முதுவெள்ளிலைன்ற ஒரு பாகத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த கடலில் வந்துட்டு அப்படியே நாவாய்கள் எல்லாம் அப்படியே அலைந்து ஆடிக்கொண்டே இருக்குதாமா. அது எப்படி ஓயாமல் நிற்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி கட்டி வைத்த எல்லா யானைகளும் வந்துட்டு வந்துட்டு ஆடிக்கிட்டே இருக்குதாமா. அந்த அளவுக்கு பருத்த மீன்கள் வந்து போகும் கடல், சங்குகள் மேயும் கடல். அப்படிப்பட்ட அந்த கடல் பரப்புல பாய்மரம் கட்டியிருந்த அந்த பாய் சாரி கயிறு வந்துட்டு அருந்ததுன்னா இதை என்னும் பாய் காற்றில் பறக்கும் போது, அதாவது அந்த பாய்மரத்து பாய்மரம் வந்து எப்படி வந்துட்டு அந்த கயிறு அருந்ததுமே அந்த காற்றில் காற்றினுடைய போக்கில் வந்துட்டு வேகமாக பறக்குமோ அதே போல் நாவாய் காற்றில் அடித்து செல்லப்பட்டு கடல் அப்படி வந்துட்டு அதனால் வந்துட்டு அந்த நாவாய் வந்து கடலுடைய போக்கில் வந்துட்டு வேகத்தில் அடித்துட்டு போய் கடலில் இருக்கக்கூடிய ஒரு கல் மேலே மோதி சூறாவளி சூழலில் அகப்பட்டு சுழலும் நாவாய் போல இருந்ததாங்களாங்க இந்த யானைகளோட நிலைமை. இருபுறமும் மணி அறுத்து, அதாவது இந்த வந்து நாவாய் வந்துட்டு எப்படி உடைந்து போனது சொல்கிறாங்கல்ல, அந்த கயிறு அறுத்து அந்த பாய்மரத்து கயிறு, அதுக்கு ஒரு ஒப்பாக இருபுறமும் மணி ஆடி அடித்து கொண்டு செல்லும் பொழுது கையில் அங்குசம் கோலை கொண்டு இருந்த தம் பாகனை கொன்றுவிட்டு, அதுதாங்க வந்துட்டு கோலோர் கொன்று, இருதலை பணிலம் ஆர்ப்ப சினம் சிறந்து கோளோர் கொன்று. அந்த கோளோர்ன்றது தான் அந்த இடத்துல வந்து பாகனைன்னு சொல்கிறோம் நம்ம. பாகன், யானை பாகனை வந்து கொன்றுட்டு அப்படி வந்துட்டு அவ்வளோ கோபமாக அவனை கொன்னுட்டு மேலோர் வீசி தன் மேல் அமர்ந்திருந்தோரை வீசி எறிந்து விட்டு தன்னை பிணித்துள்ள சங்கிலி சங்கிலி தொடரை சற்றும் பேணாமல் கட்டில் இருக்கும் கட்டியிருக்கும் தூணை சாய்த்து விட்டு வெளியேறும் களிறு தெருவில் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது என்ன, இதில் வந்துட்டு யானை படைக்கான சிறப்பு என்ன இருக்குது? ஒரு யானை வந்துட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, அதை வந்துட்டு அறுத்துக்கிட்டு போதும்னு சொல்கிறாங்க, அது சினம் கொண்டு அவ்வாறு செல்வது வந்து இயல்பு தானே. இதுக்கும் யானை படைக்கும் என்ன சம்பந்தம் கேட்டிங்கன்னா அதுதான் அவர் சொல்கிறது. இந்த யானைகள் வந்துட்டு ஏன் அப்படி வந்துட்டு கட்டு கடங்காமல் வந்துட்டு சங்கிலிகள் அறுத்துக்கிட்டு போகுதுன்னா, யானைகள் வந்து என்னை வந்து போருக்கு கூட்டுட்டு போ கூட்டுட்டு போன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கூட்டுட்டு போகாத ஏக்கத்தால தான் அப்படி பண்ணுதாமா. இந்த மாதிரி கட்டு கடங்காமல் மீறி வெளியேறி திரிகிறன்றான்னு சொல்றாரு. போருக்கு இட்டு செல்லாமல் கட்டுப்பட்டு கட்டப்பட்டு இருந்த யானை இப்படி கட்டுக்காவல் மீறி வெளிப்பட்டு திரிந்தது. ஆமா, எப்படி இருக்கு பாருங்க. இதுதாங்க அந்த கடா யானையும் போர் வேண்டும் சொல்லிட்டு துடிக்குதாமா யானைகள். இது வந்து யானைப்படை. அடுத்தது நம்ம வந்துட்டு அடுத்தது இதுக்கு போலாமே, பாடல் சொல்லலாம். அம்கண் மால் விசும்பு புதைய வழி போழ்ந்து ஒன் கதிர் ஞாயிற்று ஊறு அளவா திரிதரும் செங்கால் அன்னத்து சேவல் அன்ன குரூர மயிர்புரவி உராலின் பரி நிமிர்ந்து கால் என கடுக்கும் கவின் பேறு தேரும். அழகா இருக்குங்க. ஒரு இப்போ வந்து தேர்படைக்கு வந்திருக்கிறோம் நம்ம. குதிரை பூட்டிய தேர்படைகள். அந்த தேர்படை எப்படி புறப்பட்டு செல்லும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க அவங்களோட படையில. இந்த ஞாயிற்றின் ஊரல் கண் கூசும்படி வெயில் வெள்ளை நிறம் கொண்ட அன்னம். இந்த வெள்ளை நிற அன்னப்பறவை பார்த்தீங்கன்னா அந்த கதிரவனுடைய ஒளிகள் கதிர்கள் அது மேலே பட்டதுனாலே நம்ம கண்ணு கூசும். அந்த அளவுக்கு வந்துட்டு அது வந்துட்டு வழவழப்பாக இருக்கும்னு சொல்லலாம், மினுக்கும் எதிரொலிக்கும் அது. அப்படிப்பட்ட செங்கால் அன்னம் அது வானம் புதையும்படி காற்றை பிளந்து கொண்டு விண்ணில் தாவி பறப்பது போல. அது ஒரு வாட்டி மேலே பறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு பூமியில வந்துட்டு முழு தன்னுடைய சக்திகளை ஒரு நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து தான் மேலே வந்துட்டு பறக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்துட்டு காற்றை பிளந்து கொண்டு விண்ணில் தாவி பறக்கும்போது செந்நிற குதிரைகள் இழுத்து செல்வது போல் வெண்ணிற தேர்கள் பறந்தன. இப்போ புரியுதுங்களா? ஏன்னா வந்து அன்னப்பறவைகள் வந்து பறவை பறக்கும் திறன் வந்து குறைந்த பறவைகள். அதனால வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பொருள் ஹோமை கொடுத்துருக்குறாங்க.
அந்த மாதிரி இந்த குதிரைகள் வந்துட்டு அந்த தேரில் பூட்டின குதிரைகள் வந்துட்டு அது புறப்படும் போது அந்த பூமியை அழுத்திட்டு ஒரு எகிறு எகிரும் ஜம்ப் பண்ணுறது, அந்த ஏந்து சீறி பாய்ந்து கொண்டு செல்வது தான் வந்துட்டு அவர் சொல்கிறது. இதில் வந்துட்டு கவின் பெரு தேரும், கால் என கட்டுக்கும் கவின் பெரு தேரும். அதாங்க சார். அடுத்ததுக்கு போலாமே. கொண்ட கோலன் கொள்கை நவிற்றிலின் அடிபடு மண்டலத்து ஆதி போகிய கொடிபடு சுவல வீடு மயிர் புரவியும். இப்போ அடுத்தது வந்து குதிரை வீரன் வந்துட்டு அது மேலே உட்காந்துருக்கான், அவனோட சவுக்கு கோல் வந்துட்டு எந்த பக்கம் அடிக்குதோ அந்த நோக்கி வந்து அந்த குதிரை வந்துட்டு வேகமாக போவாங்க. குதிரை வீரன் சவுக்கு கோலுடன் குதிரை மேல் அமர்ந்து கொண்டு தாக்க தாக்கச் செல்லும் திசையை காட்டுவான் காட்டினர். அதாவது எதிரியை வந்து எந்த பக்கம் தாக்கணுன்றதை காட்டுவாராமா. அந்த அந்த மாதிரி குதிரை முதுகில் சேனை சேன வளையல் அணிந்திருந்த அந்த குதிரைகள் அவன் காட்டிய வழியில் ஆதி நடை போட்டு கொண்டு சென்றனவா. ஆதி நடை ஆதி நடைன்றதுல எப்படி நம்ம குறிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். இது வந்து பழக்கப்பட்ட குதிரைகள். ஆனால் போர்க்களத்தில் மட்டும் ஆதினா அதோட இயல்புகள் காட்டில் எப்படி இருக்கும், சீறி பாய்ந்து கொண்டு போகும்ல, என்ன இருக்குன்னு பார்க்காது. அதை மாதிரி அந்த ஆதி நடை போட்டு கொண்டு சென்றனவா போர்க்களத்தில். அந்த வீரன் வந்துட்டு அவர் காமிக்கிற திசை யாரை தாக்கணுன்ற மாதிரி. அடுத்த ஒரு பாடலுக்கு போமே, சிறிய பாடல். வேழத்து அன்ன வெறு வரு செலவின் கல்லார் களமர் இருஞ்சேறு மயக்கமும் அரியவும் பெரியவும் வருவன பெயர்தலின் தீம்புழல் வல்சி கடல்கால் மழவர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மறவர்கள் மறவர்கள் யானை போல பெருமிதத்துடன் நடமாடினாங்க. எப்படின்னு பார்க்கலாமே. இதில் ஒரு சொல் வந்திருக்கும் உங்களுக்கு வந்துட்டு புழல் வல்சின்ற ஒரு சொல் இருக்குது இந்த கடைசி வரியில. இந்த புழல் வலு வரிசைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா குழா புட்டு நம்ம இன்னைக்கு செய்கிறது. இதில் எப் ஏன் அதை கொண்டு வராங்கன்னா, அந்த வீர வீரக்கழல் அணிந்த போர் மறவர்கள் வந்துட்டு இந்த இந்த புழல் வல்சி என்ற உணவை வந்துட்டு வழங்கப்பட்டதாமா. களமர் என்ற சொல் பார்த்தோன்னா வந்து உழவரை குறிக்குங்க களமர். ஆனால் இங்கே வந்துட்டு கல்லார் களமர்ன்ற ரெண்டாவது வரியில முதல் ரெண்டு மூன்று சொற்கள் கல் ஆர் களமர். இந்த கல்லார் களமர் என்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்க்கள உழவு செய்யும் போர் வீரர்களை குறிக்குது இந்த இடத்துல. ஆனால் அதுலேயும் ஒரு இது இருக்குது. போர்க்களத்துக்கு போகும்போது கல்லுண்டு, ஏன்னா அந்த வலி வேதனைகள்லாம் இருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி வந்துட்டு தூரத்துலேருந்து ஒரு கையில் துப்பாக்கி வச்சுட்டு சுடுறதெல்லாம் கிடையாது. எதிர் எதிர் நின்று அன்னைக்கு வாட்களோடு வேலோடும் சண்டை போட்டாங்க. ஸோ அதனால் அந்த வலிகள் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. அந்த உடல் வலிக்காக எப்பயுமே வந்து கல் குடிச்சிட்டு போய் சண்டை போடுவாங்க. அதான் கல்லா கல்லுண்டு போர்க்கள உழவு செய்யும் வீரர்களை குறிக்கும்.
இருசார் படைகளும் கலந்து தாக்கி போரிட்டன. போரில் அவர்கள் நிகழ்த்திய செயல்கள் அரியனவும் பெரியனவுமாக அமைந்திருந்தது. இழிவான செயல்களும் இருக்கிறது, பெரிய செயல்களும் இருக்கு. இல்லை, இழிவுன்றதை விட வந்துட்டு சிறிய செயல்கள் இல்லை வந்துட்டு அது தெரியாமலையும் போயிருந்திருக்கலாம், அறியாமலும் இருந்திருக்கலாம் அந்த செயல்கள் அவங்க செய்தது. அப்புறம் வந்து ஒரு சில செயல்கள் பெரியனவாகவும் ஒரு பெரிய அளவில் செஞ்சிருப்பாங்க. ஏதோ தளபதியை கொன்றிருப்போம், ஒரு சாதாரண ஒரு வீரன் அப்படின்ற மாதிரியும், அப்புறம் வந்து ஒரு அரசர்களை கொன்றது எல்லாம் பெரியனவும். இதுதான் மக்களே நாலு வகை படைகள். இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து படை அமைப்பு எப்படி இருந்தது அப்படிலாம் கொடுக்கலாம். ஆனால் அந்த படை திறன் எப்படி இருந்துச்சு சொல்கிறாங்க. இருந்த படையில் இருக்கக்கூடிய யானை படைகள் எவ்வளோ திறன் வாய்ந்ததாக இருந்தது, அவங்களோட தேர்ப்படைகள் எந்த அளவுக்கு வந்துட்டு உந்து சென்று இதுன்ற புறப்படும் என்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. புரவி படைகள், அந்த புரவிகள் வந்துட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய கோளார் அவரோட வீரன் வந்துட்டு எந்த பக்கம் அந்த திசை காமிக்கிறோ அதோட ஆதி நடை காட்டில் எப்படி இருந்ததோ சுதந்திரமாக அந்த நடை போட்டுக்கொண்டு முரட்டுத்தனமாக போய் தாக்கும். அதுக்கப்புறம் போர் மறவர்கள் அவங்க எப்படி சென்று தாக்கினார்கள், அவங்க உண்ட உணவு புழல் வல்சி குழாப்புட்டு என்பதை போல. அதுக்கப்புறம் கல்லார் களமர்ன்ற ஒரு சொல்லும் வந்துட்டு நல்லா இருக்குது. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.